அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த தினங்களில் சாம்பிராணி போடுறதுனால கண் திருஷ்டிகள் விலகும். ஓகேங்களா? அதனோட என்னென்ன பொருட்கள் ஆட் பண்ணலாம், அதனால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். தசாங்கம் தசாங்கம் சேர்த்து நம்ம போட்டுட்டு வரும்போது நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள் அனைத்துமே நீங்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த செய்வனை பயம் இருக்கு இல்லையா, பில்லி சூனியம் ஏவல் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பயத்தில் இருக்கவங்க கூடிய நபர்கள் வந்துட்டு வேப்பம் பூ, வேப்பம் இலை, இந்த மாதிரி வேப்பம் பட்டை இதை வந்து நல்லா பொடி செஞ்சு அந்த சாம்பிராணியில் இந்த வேப்பிலை சம்மந்தப்பட்ட பொருட்கள் போட்டு தின வாரத்துக்கு மூணு நாளாவது அட்லீஸ்ட் போடணும். போட்டுட்டு வரும்போது உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் எது இருந்தாலும் கிளியர் ஆகும். அதே போல் குங்குலியம் குங்குலியம் இருக்குது அப்படின்னும் போது இப்போ ஒரிஜினல் அப்படின்ட்டு எங்கே கிடைக்குது அப்படின்லாம் மேக்ஸிமம் தெரியல, தேடி கண்டுபிடிச்சி வாங்கிக்கிறது நல்லது. ஓகேங்களா? குங்குலியம் போடும்போது உங்களுக்கு தீய சக்திகள், துர்சக்திகளுடைய ப்ராப்ளம்ஸ் எது இருந்தாலும் கிளியர் ஆகும். அதே போல் கோஷ்டம் கோஷ்டம் நீங்கள் போடும்போது நவ கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் கிளியர் ஆகும், நவ கிரகங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல் வெண்கடுகு வெண்கடுகு நம்ம தொடர்ந்து போட்டுட்டு வரும்போது எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், எப்பவும் பொதுவாகவே எதிரிகளுடைய தொல்லை இருக்கவங்களுக்கு வெண்கடுகு பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்துக்கு மூணு நாளாவது வீட்டில் போடுங்க. அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது நீங்கள் வீட்டில் தூபம் போட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.